சின்ன வயசுல காசு எப்படி சேர்க்கிறதுன்னு நமக்கு தெரியாது. ஸ்கூல்லையும் சொல்லித் தர மாட்டாங்க. வீடு, சாப்பாடு, கரண்ட் பில்ல கட்ட பணம், கொஞ்சம் சந்தோஷமா இருக்க காசு இருந்தா போதும்னு நினைப்போம். ஆனா யோசிச்சு பாருங்க, நல்ல வீடு, புள்ளைங்களை காலேஜில் படிக்க வைக்க, அப்புறம் நீங்க வேலைக்கு போகாம வீட்டுல இருக்க ஆசை இருக்கும்ல. இது தூரமா தெரியலாம், ஆனா சீக்கிரம் காசு சேர்க்க ஆரம்பிச்சா வயசான காலத்துல நல்லது. வெயிட் பண்ணாதீங்க, இப்போவே ஆரம்பிங்க. டோனி ராபின்ஸ் அன்ஷேக்கபிள் புத்தகத்துல காசு போடும்போது என்ன பார்க்கணும்னு ஈஸியா சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் வாங்க. காசு சேர்க்க நேரம் இல்லைன்னு எதுவும் இல்லை, எப்ப வேணாலும் ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க 20 வயசுல இருந்து மாசம் மாசம் உங்க சம்பளத்திலிருந்து 1000 ரூபாய் எடுத்து வருஷத்துக்கு 10% வட்டி தர்ற இடத்துல போட்டீங்கன்னு வைங்க. அப்படி பண்ணா நீங்க 35 வயசு ஆகும்போது உங்ககிட்ட 35 லட்சம் ரூபாய் இருக்கும். இப்ப நீங்க 25 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காசு போடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு 35 வயசு ஆகும்போது உங்ககிட்ட 18 லட்சம் ரூபாய் தான் இருக்கும். நீங்க 5 வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்சு இருந்தா கிடைச்சதுல கிட்டத்தட்ட 2 மடங்கு காசு அதிகமா இருக்கும். இதுக்கு காரணம் கூட்டு வட்டிங்கிற சூப்பரான விஷயம். கூட்டு வட்டி எப்படி வேலை செய்யும்னா, போட்ட காசுக்கு வட்டி போடுவாங்க. அந்த வட்டி காசு இருக்குல்ல, அது அடுத்த வருஷம் போடுற காசு கூட சேர்ந்துரும். அப்போ அடுத்த வருஷம் வட்டி போடும்போது புதுசா சேர்ந்த வட்டி காசுக்கும் சேர்த்து வட்டி போடுவாங்க. இப்படி வட்டிக்கு மேல வட்டி போட்டுக்கிட்டே போவாங்க. அதனால உங்க காசு சீக்கிரமா பெருசா வளரும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு உண்டியல்ல காசு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வட்டி கிடைக்குது. அந்த வட்டி காசையும் எடுத்து உண்டியல்லையே போட்டுடுவீங்க. அப்போ அடுத்த முறை வட்டி போடும்போது புதுசா போட்ட வட்டி காசுக்கும் சேர்த்து வட்டி கிடைக்கும். இதுதான் கூட்டு வட்டி. வட்டி மேல வட்டி கிடைக்கிறதுனால காசு டக்குன்னு பெருசா வளரும். கூட்டு வட்டி ஒரே வருஷத்துல பணக்காரன் ஆக்காது. ஆனா 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ரொம்ப பெருசா இருக்கும். அதனால நீங்களும் இந்த கூட்டு வட்டியோட பலனை அனுபவிக்கணும்னா உங்க சம்பளத்துல கொஞ்சம் காசை எடுத்து இப்போவே போட ஆரம்பிங்க. சீக்கிரம் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, டோனி ராபின்ஸ் என்ன சொல்றாருன்னா, காசு போடும்போது 4 முக்கியமான விஷயங்களை கவனிக்கணும். முக்கியமா காசு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்க்கறத விட்டுட்டு போட்ட காசு எப்படி நஷ்டம் ஆகாம பாத்துக்கிறதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு நீங்க 2000 ரூபாய் போட்டு அதுல 50% நஷ்டம் ஆயிடுச்சுன்னா உங்ககிட்ட எவ்வளோ இருக்கும்? 1000 ரூபாய் இருக்கும். சரியா சொன்னீங்க. இப்போ முதல்ல போட்ட 2000 ரூபாய் திருப்பி வரணும்னா நீங்க எவ்வளோ சம்பாதிக்கணும்? நிறைய பேர் 50% லாபம் வந்தா போதும்னு நினைப்பாங்க. ஆனா 1000 ரூபாயில 50% லாபம்னா வெறும் 500 ரூபாய் தான் வரும். அப்போ உங்ககிட்ட 1500 ரூபாய் தான் இருக்கும். ஆனா நல்லா காசு போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 50% நஷ்டமானா 100% லாபம் எடுத்தாதான் போட்ட காசே வரும்னு புரிஞ்சுப்பாங்க. இதுக்கு 5 வருஷம் இல்லைன்னா 10 வருஷம் கூட ஆகலாம். அதனாலதான் Warren Buffett ஒரு ரூல் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ரூல் நம்பர் 1, போட்ட காசை எப்பவும் நஷ்டப்படுத்திடாதீங்க. ரூல் நம்பர் 2, ரூல் நம்பர் 1 எப்பவும் மறந்துடாதீங்க. சரி, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நமக்கு லாபம் கொஞ்சமா கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனா ரிஸ்க் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி முதலீடு பண்ணணும். ரிஸ்க் கம்மியானா என்னன்னு கேட்குறீங்களா? பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ரிஸ்க் எடுத்தாதான் நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. டோனி ராபின்ஸ் என்ன சொல்றாருன்னா அது தப்புங்கிறாரு. நல்லா முதலீடு பண்றவங்க ரிஸ்க் ரொம்ப கம்மியா இருக்கிற இடத்துலையும் இல்லைன்னா ரிஸ்க் கம்மியா இருந்தாலும் லாபம் நிறைய கிடைக்கிற மாதிரியும் பார்த்து போடுவாங்க. அதுக்கு ஒரு ஈஸி வழி என்னன்னா சொத்துன்னு சொல்லுவாங்க. வீடு, நிலம், கம்பெனி ஷேர் இதெல்லாம். இந்த மாதிரி சொத்துக்களோட விலை குறைஞ்சிருக்கும் போது வாங்கணும். எப்போ விலை குறையும்? மார்க்கெட்ல வியாபாரம் எல்லாம் சரியில்லாம போயிடும்போது விலை குறையும். அதாவது கஷ்டகாலம் வரும்போது விலை குறையும். கஷ்டகாலம் வரும்போது எல்லா மக்களுக்கும் எதிர்காலம் நல்லா இருக்காதுன்னு தோணும். அதனால எல்லாரும் அவங்க போட்டிருக்க காசை எடுத்துடுவாங்க. ஆனா நம்மளோட பழைய காலத்து கதையெல்லாம் படிச்சு பார்த்தா தெரியும், எப்பவுமே கஷ்டம் வந்தா அதுக்கப்புறம் நல்ல காலம் வரும், இருட்டுக்கு அப்புறம் வெளிச்சம் வரும்ல. அது மாதிரி 2008ல ஒரு பெரிய கஷ்டகாலம் வந்துச்சு. அப்போ சரியில்லாத நேரத்திலையும் யார் காசு போட்டாங்களோ அவங்க நிறைய சம்பாதிச்சாங்க. கஷ்டம் வரும்போது வாங்கணும்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஆனா அந்த கஷ்டம் இன்னும் பெருசா வந்து நம்ம போட்ட காசு நஷ்டம் ஆகாம இருக்க என்ன பண்ணலாம்? அதுக்குத்தான் நம்மளோட மூணாவது விஷயம் இருக்கு. நம்ம காசை ஒரே இடத்துல போடாம பல இடத்துல போடணும். அதுக்கு பேர் தான் டைவர்சிஃபைன்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட இருக்கிற எல்லா காசையும் ஒரே ஒரு இடத்துல ஒரே நேரத்துல போடக்கூடாது. இப்படி நம்ம காசை பல இடங்கள்ல போடுறதுல 4 விதிகள் இருக்கு. ஒன்று, வெவ்வேறு விதமான சொத்துக்கள்ல காசு போடணும். சொத்துக்கள்னா என்னன்னு கேட்குறீங்களா? அதான் நம்ம ஷேர்னு சொல்லுவோம், பத்திரம்னு சொல்லுவோம், தங்கம் வெள்ளி மாதிரி விலை உயர்ந்த உலோகம், வீடு, நிலம், இதுல எல்லாம் காசு போடுறது. இது மாதிரி பல விதமான சொத்துக்கள்ல நம்ம காசு போடணும். 2, ஒரு விதமான சொத்துக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல போடணும். உதாரணத்துக்கு நீங்க ஷேர்ல மட்டும் காசு போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆப்பிள் கம்பெனி ஷேர்ல மட்டும் எல்லா காசையும் போடாம ரிலையன்ஸ், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் இப்படின்னு நிறைய கம்பெனி ஷேர்லையும் கொஞ்சம் கொஞ்சமா போடணும். 3, வெவ்வேறு ஊர்ல போடணும். உதாரணத்துக்கு அமெரிக்காவில் மட்டும் காசு போடாம நம்ம இந்தியாவிலையும் சைனாவிலையும் யூரோப் நாடுகளிலையும் இப்படின்னு வேற வேற நாடுகள்லையும் காசு போடணும். 4, கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு காசு போடணும். ஒரேடியா மொத்த காசையும் போடாம கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் இல்லைன்னா வருஷம் வருஷம்னு ரொம்ப நாள் வரைக்கும் போடணும். ஏன்னா எப்போ காசு போடுறதுக்கு நல்ல நேரம்னு யாருக்கும் சரியா தெரியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா போடுறது நல்லது. இப்படி நம்ம இந்த 4 விதிகளையும் ஃபாலோ பண்ணி காசு போட்டோம்னா மார்க்கெட்ல விலை ஏறி இறங்குனா கூட நம்ம போட்ட காசு ரொம்ப நஷ்டமாகாம தப்பிக்கும். சரி, நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா மொத்த காசுக்கும் நிகர காசுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஈஸியா சொல்றேன் கேளுங்க. நீங்க உங்க காசை ஃபண்ட்ஸ்ல போடுறீங்க, இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்ல போடுறீங்க, இல்லைன்னா ரிட்டையர்மெண்ட் பிளான்ல போடுறீங்கன்னா அதுல சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க காசு போடுற இடத்துல அவங்க உங்க காசை பார்த்துக்க கொஞ்சம் பணம் எடுப்பாங்க. அதுக்கு பேரு கமிஷன் இல்லைன்னா ஃபீஸ்னு சொல்லுவாங்க. இதை பெருசா கண்டுக்காம விட்டா என்ன ஆகும்னு இப்ப பார்க்கலாம். ரமேஷ், சுரேஷ் 2 பேரும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 2 பேருக்கும் 10,000 ரூபாய் காசு போடணும்னு ஆசை. ரமேஷ் என்ன பண்ணுனான்னா மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு இடத்துல போட்டான். அதுல அவன் போடுற காசுக்கு 3% ஃபீஸ் எடுத்துக்குவாங்க. அவங்க நம்ம காசை நல்லா பார்த்துப்பாங்களாம். சுரேஷ் என்ன பண்ணுனான்னா இன்டெக்ஸ் ஃபண்டுன்னு வேற ஒரு இடத்துல போட்டான். அதுல வெறும் 0.5% தான் ஃபீஸ், ரொம்ப கம்மி.
ரெண்டு பேருமே ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த காசை எடுக்க போறாங்க. 30 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வயசாயிடுச்சு, வேலைக்கு போக முடியாது. அப்போ அவங்களுக்கு பணம் வேணும். அவங்க ரெண்டு பேரும் அவங்க போட்ட காசை எடுத்து பார்க்கறாங்க. ரெண்டு பேருக்குமே வருஷத்துக்கு சராசரியா 10% லாபம் வந்துச்சு. ஆனா கமிஷன்லாம் கணக்குல சேர்க்காம. ரமேஷ் போட்ட காசு இப்போ 82 லட்சம் ரூபாய் மதிப்புல இருக்கு. ஆனா சுரேஷ் போட்ட காசு 1 கோடியே 33 லட்சம் ரூபாய் மதிப்புல இருக்கு. பாத்தீங்களா, கமிஷன் இல்லைன்னா ஃபீஸ் எல்லாம் முக்கியம் இல்லைன்னு யாராச்சும் சொன்னா நம்பாதீங்க. கொஞ்ச காலத்துக்கு சின்ன வித்தியாசமா தெரியலாம். ஆனா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற மாதிரி பெருசா இருக்கும். சரி, இந்த கமிஷன் விஷயம் மொத்த காசுக்கும் நிகர காசுக்கும் இருக்கிற வித்தியாசத்துல வந்து முடியுது. நிகர காசுன்னா என்னன்னா, நீங்க வரி கமிஷன் எல்லாம் போக கையில எடுக்கிற காசு. மொத்த காசுன்னா இதுக்கெல்லாம் முன்னாடி வெறும் கணக்குல இருக்கிற காசு. இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே யாராவது ஒரு முதலீடுல நிறைய லாபம் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா நீங்க உடனே அவங்க கிட்ட அது வந்து கமிஷன் வரி எல்லாம் கழிச்சது போக நிகர காசா உங்க கைக்கு கிடைக்குமா, இல்லைன்னா அதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி கணக்குல இருக்கிற மொத்த காசான்னு கேளுங்க. ஏன்னா முதல்ல சொன்ன நிகர காசு தான் உண்மையிலேயே அந்த முதலீடு எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு நல்லது. உங்களுக்கு பணம் விஷயத்துல நல்லது நடக்காம போறதுக்கு பெரிய எதிரியே உங்க மனசு தான். உண்மையை சொல்ல போனா காசு போடுற விஷயத்துல நம்ம மனசு சொல்றபடி கேட்கறது நல்ல யோசனையே கிடையாது. பொதுவாகவே காசு விஷயத்துல உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. அதனால கடைசி அட்வைஸ் என்னன்னா, ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சில ரூல்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. Tony Robbins என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசு சொல்றபடி எல்லாம் போகாம இந்த மாதிரி ரூல்ஸ் வச்சுக்கிட்டு அதுபடி போறது நல்லதுன்னு சொல்றாரு. உங்களுக்கு இது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் காசு போடும்போது நல்ல முடிவு எடுக்க உங்களுக்கு உதவும்னு நம்புறேன். தள்ளி போடாதீங்க, இப்போவே ஆரம்பிங்க.